ஓகே, களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் புதுக்கோட்டை ஆண்டி சாமி கோவில் காலை சார்பாக சிவகங்கை மாவட்ட வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட்ட சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டுக்கென்று தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டிட சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை கருப்பையா அவரது காலை மிக துடிப்புடன் வல்ல வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு இடியா புயலா எரி மலையா தீ பிளம்பா படை முரசா வெடிச்ச வெடியா மின்னல் கொடியா ஆயிரம் மின்னல்களும் உடம்பை தாக்கி நாடி நரம்பெல்லாம் முறுக்கேற்றி வீர தாய்ப்பாலோடு சேர்த்து வீரத்தை ஊட்டி களமாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடிக்கு அருகாமையில் இருக்கின்ற கண்டனூர் இளைஞரணி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காளையின் கழுத்தில் திணித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா? அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கவ்வூர் ராதா தேவர் அவர்கள் சார்பாக தம்பி தூக்குங்க தூக்குங்க, காயமானு பாத்துக்கிறங்க.
கவனமா விளையாடுங்க. காயம் பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கிங்க. காயம் பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கிங்க. இப்ப வீரர்கள் கொஞ்சம் கவனமா விளையாடுங்க, நிதானமா விளையாடுங்க. இந்த காலம் இல்லைன்னா அடுத்த காலத்துல பிடிச்சுக்கலாம். ஓகே, காயம் பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்க. சப்ஸ்டியூட் ஒரு ஆள் கையை தூக்கிட்டு இறங்கிக்கோங்க. அப்ப சப்ஸ்டியூட் இறங்குற ஆளு கையை தூக்கிக்கிட்டு இறங்கிருங்க. சப்ஸ்டியூட் எங்கிட்டு இறங்குறீங்கன்னே தெரியல.
சத்து யாருன்னு காட்டிருக்க தம்பி, கையை தூக்கிங்க,
யாரு சப்ஸ்டியூட்?
ட்ரெஸ்ஸை மாத்திக்க, கையை தூக்கி இருங்க தம்பி. எத்தனை நம்பர்னு சொல்லிருங்க. நீங்க ஆடுங்க தம்பி, அவங்க வரட்டும். நீங்க ஆடுங்க தம்பி, டைம் வேஸ்ட் ஆகுதா? ஏய், மற்ற ஆள் ஆடுங்க தம்பி. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கவூர் ராதா தேவர் அவர்கள் சார்பாக 501 வர்ணனையாளர்களை பாராட்டி பாரனூர் கோட்டையா போர்வெல்ஸ் கோட்டை முத்தவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. அப்ப யாரும் மாற்று அணியில விளையாடக்கூடாது, கலந்து விளையாடக்கூடாது. சற்று நீங்க வந்துட்டு போங்க தம்பி.
இப்ப மாற்று அணியிலிருந்து விளையாண்டா பாத்துக்கோங்க, கவனமா விளையாடுங்க.
வர்ணனையாளர்களை பாராட்டி
ஓகே, தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் புதுக்கோட்டை ஆண்டிச்சாமி கோவில் காலை சார்பாக சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை கருப்பையா அவரது காலை.
அந்த காலையில அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் என்றாலே தம்பி
அப்ப காயப்பட்ட ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்க, காயப்பட்ட வீரர் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்க.
அப்ப கூட்டி போங்க, ஃபர்ஸ்ட் எய்ட் கூட்டி போங்க. காயமா தான் கூட்டி போயிருங்க.
அப்ப துக்குடி பாருங்க, காயம் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. இப்ப மெடிக்கல் டீம்ல கூட்டம் போடாதீங்க.
இன்னொரு ஆள் இறங்கிக்கலாம்,
இப்ப ஆடுற வீரர் இங்கிட்ட ஆடிக்கிங்க.
இன்னொரு ஆள் சப்ஸ்டியூட் இறங்கிக்கலாம். அப்ப இன்னொரு ஆள் சப்ஸ்டியூட் இறங்கிக்கலாம். இதான் கடைசி சப்ஸ்டியூட். இதுக்கப்புறம் சப்ஸ்டியூட் கிடையாது. இன்னொரு ஆள் இறங்கிக்கலாம். கை காட்டிட்டு இறங்கிக்கங்க.
சப்ஜெக்ட் யாரு இல்லையா? ஓகே, 8 பேர் தானா?
சரி, 8 பேர் தான் ஆடணும்.
ஓகே, இதுக்கு மேல யாரும் இறங்க கூடாது.
8 பேர் தான் ஆடணும். வெளியில போனாலும் உள்ள வரக்கூடாது. 8 பேர் மட்டும் தான் ஆடணும். கைதட்டுகள், சீட்டியடிகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரர்களின் ஊக்கம் அருந்த
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க நண்பர்களா. அப்ப மருத்துவ குழு இங்க பாக்குற மாதிரி இருந்தா பாத்துருங்க. அப்படி இல்லைன்னா டக்குன்னு கூட்டி போயிருங்க, ஜிஹெச் கூட்டி போயிருங்க.
அப்ப 108 போறதுக்கு வழியை விட்டுருங்க.
108 பேருக்கு வழியை விட்டுருங்க. பைக்கெல்லாம் எடுத்துருங்க. அன்பு கலந்த பார்வையாளர்கள் அந்த பைக்கெல்லாம் எடுத்துருங்க.
மாட்டினுடைய உரிமையாளர்கள், மாடுபிடி வீரர்களை. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவேற்றது.
காலை களமிறக்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் முடிவுற்றன.
ஏப்பா அந்த ரோட்ல உள்ள பைக்கெல்லாம் எடுங்க மொத. அந்த ரோட்ல ஆம்புலன்ஸ் போட்டு ரோட்ல உள்ள பைக்கெல்லாம் எடுங்க வேமா. கொஞ்சம் ஆம்புலன்ஸுக்கு வழி விடுங்க, ஆம்புலன்ஸுக்கு வழி விடுங்க கொஞ்சம்.
அப்ப சீட்டடிகள், கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
சீட்டு
மாட்டுக்காரர் அப்ப அவர் யாரு?
யார் யாரு ஊதா கையில?
அது யாரு?
யார் யாரு ஊதா கையில?
அப்ப அவர் யாரு? விழா கமிட்டி போய் வெளியேத்துங்க.
எந்திரிச்சு ஆரவாரம் பண்ணக்கூடாது.
அவர் மாட்டுக்காரர் இல்ல, யாருன்னே தெரியல, அவரை வெளியேத்துங்க.
ஆரவாரம் செய்யக்கூடாது.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கவூர் ராதா தேவர் அவர்கள் சார்பாக 501 வர்ணனையாளர்கள்.
அப்ப முன்னாடி உட்காரக்கூடாது. அப்ப ஆர்ப்பது அடுத்து அந்த தவறு பண்ணீங்கன்னா மாடு வெற்றி வச்சு இதுவரை ரெண்டாவது வாணிங்க உங்களுக்கு. சீட்டி அடிகள், கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்க மருந்து.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கீழ கோட்டை விஷால் அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு. ஒன்றல்ல இரண்டல்ல, கீழ கோட்டை விசால் அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளுக்கு விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு முன்னாடி உட்கார கூடாதுன்னு சொல்லிச்சாச்சு. அடுத்து உட்கார்ந்தீங்கன்னா மாடு வெட்டின்னு அறிவிச்சுடுவோம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்களா.
ஆற்றல் மிக்க காளையா அறிவு மிக்க வீரர்களா. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் புதுக்கோட்டை ஆண்டிச்சாமி கோவில் காளை சார்பாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை கருப்பையா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
மேலும் வர்ணனையாளர்களை பாராட்டி குருப்புலி இருப்பு அத்தானூர் சாந்தகுமார் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 2001 சிறப்பு பரிசு.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
மேலும் சிறப்பு பரிசாக உப்பூர் ஐயங்கார் பேக்கரி
சும்மா போட்டுக்கிட்டு தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் புதுக்கோட்டை ஆண்டிச்சாமி கோவில் காலை சார்பாக
மணி மணி
சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை கருப்பையா அவரது காலை. அந்த காளையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையும் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவில் உறவாடு வீரனுக்கு தமிழ் கட்டி அழைக்க இது ஒன்று புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் கண்டனூர் இளைஞரணி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் புதுக்கோட்டை ஆண்டிச்சாமி கோவில் காலை சார்பாக சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை கருப்பையா அவரது அறிமுக காலை. முதல் களம் இந்த மாட்டுக்கு தான் முதல் களம்.
இந்த களம் இந்த காளைக்கு முதற் களம். சிறப்பானதொரு ஆட்டம். நல்ல பார்வையாளர்களை ஜோரா கைதட்டலாம். உங்களுடைய ஆசீர்வாதத்தோடு நெடுங்கால நல்ல பெயரோடு விளையாடணும். முதற்கள் எல்லாம் ஜோரா கைதட்டுங்கள்.
அறிமுக களத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் புதுக்கோட்டை ஆண்டிசாமி கோவில் காலை சார்பாக சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை கருப்பையா அவரது அறிமுக காலை. அந்த காளையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடிக்கு அருகாமையில் உள்ள கண்டனூர் இளைஞர் அணி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக உப்பூர் ஐயங்கார் பேக்கரி உரிமையாளர் சார்பாக, உப்பூர் ஐயங்கார் பேக்கரி உரிமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
கருமை நிற நாயகனுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்புட்டி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது.
லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஐயங்கார் பேக்கரி உரிமையாளர் உப்பூர் திரு கார்த்திக் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ஆதித்யன் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறைய அன்பு சகோதரர் பார் துணையிட SVG அஞ்சாப்படை குழு வீரர்கள் வாடிவாசல் பக்கத்தில் வந்திருக்க நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தும்படக்காய் கோட்டை எம் சேகர் மேஸ்திரி அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு. தும்படக்காய் கோட்டை மேஸ்திரி எம் சேகர் அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அப்ப இந்த கிழக்கு போற லேடிஸ் பக்கத்துல இருக்க ஆண்கள் இங்கிட்டு வந்துருங்க. அது பெண்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள இங்கிட்டு வந்துருங்க. காவல்துறை மூலம் அந்த காவல்துறை வராங்க, நீங்களே வந்துருங்க. சீட்டி அடிங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. காலையும் சிறந்த காலை.
அண்ணே PK media லைவ்ல வாய்ஸ் கேட்கலையா? வாய்ஸ் கேட்கலையா லைவ்ல?
கைதடிகள் சீட்டியடிகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரபோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா. வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறை மாலை பூட்டி மண் அள்ளி கை தேய்த்து அரவணைக்கும் நேரத்தில் நாலுகால் பாய்ச்சலே உன் வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு விதித்தாடி நிலம் குத்தி மந்தூவும் தெய்வ அருள்வாக்கு திகைத்திட காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
மண்ணள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த ஒற்றை காளையா, இல்லை கர்வத்தை கர்ணம் கொண்டு திமிழில் முத்தம் பதிக்க வந்தா 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வடத்தின் நடுவே நடுக்கல் பதித்து பாசம் நேசம் பார்க்காமல் பாதாளத்தையும் எட்டும் யமனின் பாச கயிறை வெல்லு வடக்கயிறை காளையின் கழுத்தில் திணித்து ஆடுகின்ற காளையா, இல்லை வீரம் எங்கள் தாய் தந்த தாலாட்டு மனம் முழுவதும் எங்கள் வீர விளையாட்டு என ஆடிக்கொண்டிருக்கின்ற 9 வீரர்களா யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வாளும் வேலும் எங்களுக்கு புதிதல்ல, வாள் பிடிக்கத்தான் வளர்ந்தோம், கத்தி முனையை விட கூர்மையான வாளை தொடுக்கத்தான் பிறந்தோம் என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற கண்டனூர் இளைஞரணி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் புதுக்கோட்டை ஆண்டிச்சாமி கோவில் காளை சார்பாக சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை கருப்பையா அவரது அறிமுக காளை.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு தாவணி தொட்டு கண்ணியின் கைப்பிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமில் கட்டி அணைக்க இது ஒன்று புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற கண்டனூர் இளைஞரணி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா?
அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
மணி
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம் உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்.
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
நல்ல சோர சீட்டிற்கு கைதட்டுக வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த காஞ்சிரங்குடிக்கு தனி புகழ். அந்த புகழை நிலைநாட்டிட ராமநாதபுரம் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட துணை கழக செயலாளர், ராமநாதபுரம் மாவட்ட கவுன்சிலர் காஞ்சிரங்குடி திரு ஆதித்தன் அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை நகர் மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத பா துணையோடு SVG அஞ்சாம் படை தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
அண்ணா டீம் கேப்டன் விதிமுறை சொல்லிட்டோம், அதை பின்பற்றிருக்கீங்க. தவறு பட்சத்தில் மாடு வெற்றி அறிவிக்கும். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் வடத்துல ஏதாவது சர்ச்சை நடந்துச்சு அப்படின்னா விழா கமிட்டி தான் பொறுப்பு. வர்ணனையாளர்கள் எந்த விதமான பொறுப்பு கிடையாது. விழா கமிட்டி அறிவுறுத்தலின் படிதான் முடிவு அறிவிக்கப்படும். விழா கமிட்டி பெரியோர்கள், இளைஞர்கள் அனைவரும் சொல்ல சொல்லிட்டாங்க. எந்த ஒரு சர்ச்சை நடந்தாலும் பாரனூர் விழா கமிட்டி தான் பொறுப்புன்னு சொல்ல சொல்லிட்டாங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன. அண்ணே முன்னாடி நிக்கிறவங்க இங்கிட்டு வந்துருங்க. அண்ணே அண்ணே முன்னாடி நிக்கிற ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிற அண்ணே 3 பேரு. அண்ணே இங்கிட்டு வந்துருங்கண்ணே. அண்ணே அண்ணே உங்களை 3 பேரு. அண்ணே மாடு தெரியல உங்களை தானே. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா.
ஒரு காளையா 9 நண்பர்களா?
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
மாட்டை அடிக்க கூடாது. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் புதுக்கோட்டை ஆண்டிச்சாமி கோவில் காளை சார்பாக
பாசாங்கரை கருப்பையா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அறிமுக காலை இந்த களம்தான். இந்த காலைக்கு முதற் களம். நல்லா ஜோர கைதட்டலாம்.
அறிமுக களத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை கருப்பையா அவரது காளை.
அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு
சிவகங்கை மாவட்டம் கண்டனூர் இளைஞர் அணி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டு லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 தம்பி உட்காரு.
உட்காரக்கூடாது போய் முன்னாடி. நேரங்கள் நெருங்கி விட்டன.
எம்டி முட்டு முட்டக்கூடாது.
ப்ராப்பரா முட்டிக்கங்க, எம்டி முட்டு முட்டாதீங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா.
நாளைய வரலாறு. ஆடியோ சாரம் ஆடியோஸ் மைக்கு குறையுது, நல்லா ஏத்துக்க சொல்லு.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. லாஸ்ட் ஃபார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காளையா. திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் புதுக்கோட்டை ஆண்டிசாமி கோவில் காளை சார்பாக சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை கருப்பையா அவரது அறிமுக காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய சிவகங்கை மாவட்டம் கண்டனூர் இளைஞர் அணி குழு வீரர்களுக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றார். அறிமுக களத்திலே வெற்றி வாகை சூடிய சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை கருப்பையா காளையிட உரிமையாளர்களுக்கு விழா குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றி கடன்களை உறுத்த இந்த மாட்டிற்கு இந்த களம் தான் முதல் களம். நல்ல ஜோர கைதட்டுங்க. அறிமுக களத்திலே சிறப்பான ஒரு ஆட்டம்.
தொடர்ந்து களம் காணக்கூடிய ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட துணை கழக செயலாளர் ஆதித்தன் அவரது காலை உடனடியாக வாடிவாசல் வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.